நம்மளுடைய வாழ்க்கையில பணத்தை மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கு ரொம்பவே அவசியமான ஒரு விஷயம்னா அதுக்கான ரைட் Mindset தான். நாம நம்மளுடைய சேனல்ல ஏற்கனவே பணத்தை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய Abundance mindset பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோல நாம அந்த அபண்டன்ஸ் Mindset டை தாண்டி இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் நாம நம்ம வாழ்க்கையில பணத்தை மேனிஃபெஸ்ட் பண்றதுக்காக தேவை அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். இப்போ உங்க வாழ்க்கையில பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னு சொன்ன அந்த நிமிஷமே உங்க மைண்ட்ல என்ன விதமான உணர்வுகள்லாம் வருது கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். சில பேருக்கு பயம் வரும், சில பேருக்கு ஐயோ எப்படியும் அந்த பணம் கிடைச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் அங்க அவங்களுக்கு ஏற்பட தொடங்கும். இன்னும் சில பேருக்கு அது ஒரு எக்ஸைட்மெண்ட்டை கொடுக்கும். இன்னும் சில பேருக்கு இதெல்லாம் கிடைக்காதுப்பா, பணம்லாம் நான் நினைச்சேன் என்னைக்குமே என்கிட்ட வந்ததே இல்லைன்னு ஒரு நம்பிக்கை இல்லாத தனம் தான் அவங்க கிட்ட இருக்கும். நீங்க பணத்தை அட்ராக்ட் பண்ற இந்த ப்ராசஸ ரொம்பவும் ஒரு தேவையோட, சீரியஸ்னஸோட, அவநம்பிக்கையோட அப்ரோச் பண்றது தான் உங்களை பணத்துக்கிட்ட இருந்து ரொம்ப தூரம் இழுத்துட்டு போயிருது. இது பணத்துக்கு மட்டும் பொருந்துற விஷயம் கிடையாது. நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ண விரும்புற எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த விஷயம் பத்தி யோசிக்கிறப்போ உங்களுக்குள்ள ஒரு பதற்றம் வருது, இல்ல இது கிடைச்சிருமான்ற அவநம்பிக்கை இருக்கு, இல்ல ஒரு பயமோ சீரியஸ்னஸோ ஏற்படுது அப்படின்னாலே நீங்க அது மேனிஃபெஸ்ட் ஆகுறதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கீங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அப்போ பணத்தை அட்ராக்ட் பண்றதுக்கான அந்த ரைட் வைப்ல எப்படி இருக்கிறது, அதை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நாம டீடைல்டா பார்க்க போறோம். நான் இந்த வீடியோல சொல்ல போற அத்தனை விஷயங்களையும் ஒரு ஓப்பன் Mindset டோட ரிசீவ் பண்றதுக்கு தயாராகிக்கோங்க. வணக்கம், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நான் இந்த சேனல்ல தொடர்ந்து healing, manifestation, positive mindset இந்த மாதிரியான டாபிக்ஸ்ல தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசு, இந்த டாபிக்ஸ்ல எல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நிச்சயமா நம்ம self sync school Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. அடுத்த மாதம் எனக்கு ஒரு தேவை இருக்கு, அதுக்காக எனக்கு 1,00,000 ரூபாய் கண்டிப்பா அவசியம், அதனால law of attraction techniques use பண்ணி இப்ப இருந்தே நான் மேனிஃபெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னு நீங்க ஒரு செயல்ல இறங்குறீங்கன்னா I'm sorry, இந்த ஒரு கோலானது உங்க லைஃப்ல மேனிஃபெஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த மாதிரி ஒரு டைம் லிமிட்டுக்குள்ள பணம் கண்டிப்பா எனக்கு தேவைங்கிற ஒரு நீடினஸோட நீங்க பணத்தை என்னைக்கு நீங்க அப்ரோச் பண்றீங்களோ அப்பவே நீங்க பணத்துக்கான வைப்ரேஷன்ல இல்ல அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்த நம்ம லைஃப்ல அட்ராக்ட் பண்ணணும்னாலும் அந்த விஷயத்துக்கு ஏத்த வைப்ரேஷன்ல நாம இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனா எப்பவுமே ஒரு பயத்தோட, படபடப்போட, தீவிர தன்மையோட ஒரு விஷயத்த நம்ம அணுகுறோம் அப்படின்னாலே கண்டிப்பா இந்த வைப்ரேஷன் எதுவுமே நாம ஆசைப்படக்கூடிய அந்த விஷயத்துக்கு ஏத்த மேட்சிங் ஃப்ரீக்வன்சில நிச்சயமா இருக்காது. அப்ப என்ன மாதிரியான ஒரு வைப்ரேஷனோட நாம பணத்தை மேனிஃபெஸ்ட் பண்ற விஷயத்த அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குழந்தை ஒரு விஷயத்த எந்த விதத்துல அணுகும்னா, இது எப்படிப்பட்டதா இருக்கும், இதுல இருந்து என்ன கிடைக்கும், இது என்ன மாதிரி மாறும் அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டியோடையும் ஒரு ஆராய்ச்சி தன்மையோடையும் தான் ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகும். இதே விதமான ஒரு கியூரியாசிட்டியோடையும் எக்ஸைட்மெண்ட்டோடையும் நீங்க வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் அணுக தொடங்கிட்டீங்கன்னா அந்த விஷயம் கட்டாயமா உங்களுக்கு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த ரிசல்ட்டை பெற்றுத்தரும். இந்த மாதிரியான ஒரு வைப்ரேஷன்ல ஏன் இருக்கணும் அப்படின்னு கேட்டா, எப்படி நீங்க ஒரு விஷயத்தை கியூரியாசிட்டியோட அணுகுறீங்களோ அப்ப நீங்க அந்த ரிசல்ட்டை பத்தி பயம் கொள்ள மாட்டீங்க. அது மேல எந்த ஒரு பற்றும் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இது எப்படி டேர்ன் அவுட் ஆகுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்துல தான் அதுக்குள்ள இறங்கியிருப்பீங்க. இது எனக்கு இன்ன விதமா தான் இருக்கணும், இன்ன விதமான ரிசல்ட் தான் கொடுக்கணும்னு எந்த ஒரு கண்டிஷனும் போட்டு நீங்க அந்த செயல்குள்ள இறங்க மாட்டீங்க. இதுவே உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ்ல இருக்கக்கூடிய பல விதமான பிளாக்ஸையும் ரொம்ப ஈஸியா ரிமூவ் பண்ணிடும். இதை காட்டிலும் இன்னும் ஒரு படி மேல போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க மணி மேனிஃபெஸ்டேஷனை ஒரு விளையாட்டுத்தனத்தோடையும் ஒரு எக்ஸைட்மெண்டோடையும் அணுக தொடங்குங்க. இந்த ஒரு மனநிலையில இருந்து இந்த விஷயங்களை நீங்க அணுகிறப்போ எந்த ரிசல்ட் வந்தாலும் சரி, அந்த ரிசல்ட்னால கண்டிப்பா நீங்க டிசப்பாயிண்ட் ஆகவே மாட்டீங்க. அப்படி நீங்க அந்த ரிசல்ட் மேல இருக்கிற அட்டாச்மெண்ட்டை எடுத்தாலே அந்த விஷயங்கள் உங்க லைஃப்ல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகரிக்குது. பணம்னு வர்றப்பவே நம்ம எப்பயுமே எடுத்துக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பணம் எல்லா இடத்துலயும் இருக்கு. நமக்கு தேவைப்பட்டா நாம அதை கேட்கிறப்ப அது நிச்சயமா நம்ம கிட்ட வந்து சேரும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை தான். ஏன்னா நம்மளை சுத்தி பார்த்தோம்னா எல்லா இடங்கள்லயும் பணம் புழங்கிட்டு தான் இருக்கு. ஆனா நாம தான் இந்த பணம் எதுவும் என்னுடைய ரியாலிட்டிக்குள்ள வராது, இல்லை எனக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரியான கண்டிஷன்ஸையும் பிலீஃப்ஸையும் ஏற்படுத்தி வச்சிருக்கோம். அதனால நாம ஏற்படுத்தி வச்சிருக்கிற இந்த கண்டிஷன்ஸ் பிலீஃப்ஸ்க்கு ஏத்த விதத்துல பணம் நம்ம வாழ்க்கையில வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இல்ல வந்தாலும் உடனடியா சருன்னு அது நம்மளை விட்டு போகவும் செஞ்சிருது. அப்போ பணத்தின் கூட எப்பவுமே நம்மளுக்குள்ள இருக்கிற இந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் பதட்டத்தையும் எப்படி குறைக்கிறதுனா, நான் முன்னாடி சொன்ன அந்த ஒரு பிளேஃபுல்னஸ், ஒரு விளையாட்டுத்தனமான ஆட்டிடியூட நீங்க உங்க மைண்ட்ல வளர்த்துக்கிறது தான். இப்ப உதாரணத்துக்கு நான் இந்த மணி மேனிஃபெஸ்டேஷன் இதை பத்தின பயிற்சிகளுக்குள்ள வந்தப்போ நான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்ட ஒரு விளையாட்டுத்தனமான பயிற்சி அப்படிங்கிறது எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு கீழே காயின்ஸ் கண்டுபிடிக்க முடியுது அப்படிங்கிறது தான். நான் சின்ன வயசுல இருந்தே கீழே காயின்ஸ் கடந்தா அதை எடுக்கக்கூடாது, அதை எடுக்கிறது தப்பு, இல்ல எடுத்தா கூட ஒரு கோயில் உண்டியல்ல போடணும் அப்படிங்கிற மாதிரியான Mindset ல தான் இருப்பேன். அதனாலயோ என்னவோ தெரியல, எனக்கு அதிகமா இந்த மாதிரியான காயின்ஸ் கண்ணுல தென்பட்டதே கிடையாது. ஆனா என்னைக்கு இதை நான் ஒரு விளையாட்டா எடுத்துக்கிட்டு நம்மளால எந்த அளவுக்கு மணி ஆர் காயின்ஸை கீழே தரையில இருந்து கண்டுபிடிக்க முடியுது அப்படிங்கறத ஒரு கேமா நான் விளையாட ஆரம்பிச்சேனோ அதுக்கப்புறமா நிறைய அளவு பணம் எனக்கு கண்ணுல தென்பட ஆரம்பிச்சிச்சு. ஒரு சின்ன ஒரு 10 பைசால இருந்து பெரிய அளவு நோட் வரைக்கும் பல விதமான டினாமினேஷன்லயும் பணம் என் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு காரணம் என்னன்னா, இந்த ஃபுல் ப்ராசஸையுமே நான் ஒரு கேமா நினைச்சு அணுகுனதுதான். அப்படி கேமா நினைச்சு பாக்குறப்ப எனக்கு ஒவ்வொரு முறை ஒரு சின்ன அளவுல காயின் பாக்குறப்பயும் சரி, அதுவே ஒரு பெரிய அளவு எக்ஸைட்மெண்ட்டையும் ஒரு சந்தோஷத்தையும் கிரியேட் பண்ணுச்சு. ஸோ பணம்னு யோசிச்சாலே எனக்கு அது எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையோ டென்ஷனையோ கொடுக்கல, அது ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் கொடுக்க தொடங்குச்சு. ஸோ பணத்தினுடனான என்னுடைய ரிலேஷன்ஷிப் இங்கவே கொஞ்சம் கொஞ்சமா பெட்டர் ஆக தொடங்குச்சு. இந்த விஷயம் கேட்கறவங்களுக்கு சம்டைம்ஸ் சில்லியா கூட தோணலாம். ஆனா இந்த மாதிரியான கேம்ஸ்ங்கிறது உங்களுக்கும் பணத்துக்கும் இடையில இருக்கிற அந்த டென்ஷனை ரொம்பவே குறைக்கும், அந்த ரிலேஷன்ஷிப்பையும் ரொம்ப அழகா இம்ப்ரூவ் பண்ணவும் தொடங்கும். அந்த பிளேஃபுல்னஸ் இங்க ஈஸியா வர தொடங்கும். நீங்களும் முடிஞ்சா இந்த மாதிரியான விஷயங்களை உங்க லைஃப்ல ட்ரை பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த மாதிரி மணி கேம்ஸை நீங்க விளையாண்டு பார்க்கலாம். நீங்க ஒரு இடத்துக்கு உங்க ஃப்ரெண்டோட நடந்து போயிட்டு இருக்கீங்கன்னா அந்த போற வழியில ரெண்டு பேரும் எத்தனை காயின்ஸை பாக்குறோம், யார் அதிகமான காயின்ஸை பாக்குறோம் அப்படின்ற மாதிரி இதே ஒரு கேமா மாத்திட்டு நீங்க உங்களுக்குள்ள விளையாண்டு பார்க்கலாம். நிச்சயமா இந்த கேமை நீங்க அடிக்கடி விளையாண்டு பாக்குறீங்கன்னா மணியை பத்தின நெகட்டிவான ஸ்ட்ரெஸ்ஸும் நீடினஸும் நிச்சயமா உங்களுக்குள்ள குறைஞ்சிருக்கும். அடுத்தது பண விஷயத்துல நம்ம கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் தான் டிட்டாச்மெண்ட், அதாவது விலகி இருத்தல். பணம்னு சொல்றப்ப நம்ம எல்லாருக்குமே அதனுடைய தேவைங்கிறத நம்ம ஒரு மிகப்பெரிய பாரமா உணர தொடங்கிடுறோம். ஏன்னா பணம் இல்லைன்னா என்ன பண்றதுங்கிற டென்ஷன் தான் நிறைய பேர் லைஃப்ல பல விதமான தவறான முடிவுகளையும் எடுக்க வைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பணத்தின் கூட நம்ம ரிலேஷன்ஷிப் ரொம்பவே ஸ்ட்ரெயின் ஆகி இருக்கிறது தான் இதுக்கு காரணம். இதெல்லாம் இல்லாம உங்க லைஃப்ல நீங்க பணத்தை ஸ்மூத்தா அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பணத்தின் கூட இருக்கிற உங்களுடைய அட்டாச்மெண்ட்டை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கணும். ஆனா நிறைய பேருக்கு இருக்கிற குழப்பம் என்னன்னா, நான் ஒரு விஷயத்த ஆசைப்படுறேன், ஆனா அந்த விஷயத்தின் மேல நான் அட்டாச் ஆகக்கூடாதுன்னு சொன்னா இது ஜஸ்ட் அதுக்கு ஆப்போசிட்டா இருக்காதா? அப்ப நான் அந்த விஷயத்தை பத்தி திங்க் பண்ணக்கூடாதா? அந்த விஷயத்தின் மேல என்னுடைய போக்கஸை வைக்க கூடாதா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அதுவும் இதுவும் ஒண்ணு கிடையாது. நீங்க ஒரு விஷயத்தின் மேல ஆசைப்படலாம், அந்த விஷயம் உங்க லைஃப்ல கிடைக்கணும்னு கட்டாயமா நினைக்கலாம். ஆனா அந்த விஷயம் இன்ன விதமா இந்த நேரத்துக்குள்ள இப்படிதான் எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற கண்டிஷன்ஸை தான் நீங்க அதுல இருந்து எடுத்துடணும்னு சொல்றேன். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன் இல்லையா, அடுத்த மாசம் எனக்கு ஒரு தேவை இருக்கு, அதுக்காக எனக்கு 1,00,000 ரூபாய் வேணும்னு சொல்றப்பவே நான் அந்த 1,00,000 மேல ஒரு அட்டாச்மெண்ட்டையும் சேர்த்தே கிரியேட் பண்ணிடுறேன். அப்போ ஒவ்வொரு நாள் கழிய கழிய இன்னும் 1,00,000 வரலையே, இன்னும் இவ்வளவு பணம் வர வேண்டியிருக்கே, இன்னும் அவங்க கொடுக்கலையே இவங்க கொடுக்கலையேன்ற அந்த டென்ஷன் மேலும் மேலும் அதிகரிக்குமே தவிர இது பணத்தை என் லைஃப்ல கொண்டு வந்து சேர்க்க போறதே கிடையாது. அதனாலதான் நீங்க பணத்துக்காகவோ இல்ல எந்த ஒரு விஷயத்துக்காகவும் சரி, உங்க லைஃப்ல நீங்க என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, அந்த விஷயத்தின் மேல நீங்க ஆசை வைக்கலாம், ஆனா பற்றுதல் வைக்க கூடாது. அதை விட்டு விலகி இருக்கிறது தான் அந்த விஷயம் உங்களை வந்து அடையறதுக்கான முக்கியமான ஒரு கீ. இப்ப நம்ம பார்த்த அந்த காயின் ஃபைண்டிங் எக்ஸாம்பிள்ல கூட பாத்தீங்கன்னா, அந்த காயின்ஸை கண்டுபிடிக்கிறப்ப நம்மளுக்குள்ள ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும், ஒரு சந்தோஷம், உற்சாகம் எல்லாமே ஏற்படும். ஆனா இதே இது எனக்கு அவ்வளோ காயின்ஸ் இல்லையே, இன்னைக்கு என்ன இவ்வளோ தூரம் நடந்துட்டேன், இன்னும் ஒரு காயினுமே என் கண்ணில் தென்படலையே அப்படின்னு நீங்க எப்போ அதை நினைச்சு வருத்தப்பட ஆரம்பிக்கிறீங்களோ, எப்ப நான் அடுத்த காயினை பார்ப்பேன், இதே கேமையே ரொம்ப சீரியஸா விளையாட தொடங்குறீங்களோ, அப்போ நீங்க கண்டிப்பா நிறைய காயின்ஸை பாப்பீங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, சாதாரணமா உங்க கண்ணில் படுற அளவுக்கு கூட இந்த தடவை நிச்சயம் காயின்ஸ் தென்பட போறது கிடையாது. ஸோ நீங்க எப்பெல்லாம் இந்த பண விஷயத்துல அந்த தீவிரத்தன்மையையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் உள்ள கொண்டு வர்றீங்களோ அப்பவே நீங்க அந்த எனர்ஜியில இருந்து விலகி போயிடுறீங்க அப்படிங்கறது தெரிஞ்சுக்கோங்க. பணம்னாலே கண்டிப்பா அது சம்பந்தமான ஒரு பதட்டமும் பயமும் வர்றது இயல்பு தானே அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நெக்ஸ்ட் டைம் எப்ப அந்த பயம் பதட்டம் வருதோ அப்ப இம்மீடியட்டா உங்களை ஒரு ரிலாக்ஸ் ஸ்டேட்டுக்கு கொண்டு போறதுக்கான வழியை தேட தொடங்குங்க. நாம நம்ம சேனல்லையே எத்தனையோ வீடியோஸ் இது சம்பந்தமாவே போட்டிருக்கேன். நாம நினைச்ச விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கு எப்படி நம்ம ரிசீவிங் மோடுக்கு போகணும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு படபடப்பான சமயங்கள்ல எப்படி நம்மள காம் அண்ட் ரிலாக்ஸ்டு ஸ்டேட்ல வச்சுக்கிறது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறவங்க. அதுல நான் சொல்லியிருக்கிற விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்றப்போ எப்பெல்லாம் உங்க மைண்ட்ல அந்த பதட்டம் வருதோ இமீடியட்டா அந்த டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி உங்களை ஒரு காம் அண்ட் ரிலாக்ஸ் ஸ்டேட்டுக்கு கொண்டு வர தொடங்குங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு முறை உங்களுடைய மைண்ட் செட்டையும் வைப்ரேஷனையும் தொடர்ந்து நீங்க கான்சியஸா அந்த ஒரு அமைதி நிலைக்கு கொண்டு வர தொடங்கிட்டீங்கனாலே அடுத்த தடவை பணம்ங்கிறது உங்களுக்கு பதட்டம் தரக்கூடிய விஷயமா இருக்காது. அந்த ஒரு ஸ்டேட்ல இருந்து நீங்க ஒரு ஆக்ஷன் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஆக்ஷன் ஆனது உங்களுக்கு கைமேல் பலனை பெற்றுத்தரும். நிறைய பேர் பணம் எனக்கு உடனடியா தேவைன்ற ஃப்ரஸ்ட்ரேஷன்லயும் ஒரு டெஸ்பரேஷன்லயும் அவசர அவசரமா நிறைய வேலைகள் செய்வாங்க, நிறைய பேரை போய் கான்டாக்ட் பண்ணுவாங்க, பல விதமான ஹார்ட் ஒர்க்கையும் அவங்க அந்த சமயத்துல போட தொடங்குவாங்க. இந்த ஹார்ட் ஒர்க்குக்கும் இவங்க செய்யற இந்த ஒவ்வொரு செயலுக்கும் எந்த ஒரு பலனும் கிடைக்கலன்றப்போ அது அவங்களுடைய ஃப்ரஸ்ட்ரேஷனை மேலும் மேலும் அதிகரிக்கும். இது ஒரு புதக்குழி மாதிரி, இது அவங்க நினைச்ச அந்த பணத்தை மேனிஃபெஸ்ட் பண்ண விடாம செஞ்சிடும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், உங்க மைண்டை காம் அண்ட் ரிலாக்ஸ் ஸ்டேட்டுக்கு மாத்தணும். இந்த யூனிவர்ஸ் அந்த ஸ்டேட்ல ஒருத்தர் இருக்கும்போது அடுத்த கட்டமா அவர் என்ன செய்யணும் அப்படிங்கிற கைடன்ஸை தானாவே கொடுக்க தொடங்கும். அப்போ உங்களுக்கு கரெக்டா இந்த பர்சன்ட்ட நம்ம ஃபோன் பண்ணி பேசலாம், இல்ல இந்த ஒரு வேலையை எடுத்து செய்யலாம் அப்படின்னு ஒரு இன்ஸ்பிரேஷனா அடுத்து நீங்க செய்ய வேண்டிய ஆக்ஷன் ஆனது உங்களுடைய மைண்ட்ல இருந்து தானாவே உதிக்கும். அந்த ஆக்ஷனை இன்ஸ்பிரேஷன்ல இருந்து செய்யறப்போ நிச்சயமா நீங்க நினைச்ச வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். பணம் தொடர்பா நிறைய பேர் பண்ற இன்னொரு மிஸ்டேக் என்னன்னா, பணம்ங்கிறது ரொம்பவே பவர்ஃபுல்லான விஷயம் அப்படின்னு அதை ரொம்பவும் ஒரு உயரத்துல வச்சு பாக்குறது தான். நிறைய பேருக்கு இந்த ஆட்டிடியூட் இருக்கும், பணம்னாலே ரொம்பவும் சக்தி வாய்ந்தது, அந்த பணம் என்கிட்ட இருந்தா நானும் ரொம்ப சக்தி வாய்ந்தவனா இருப்பேன், இந்த சமுதாயத்துல ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பேன், என்னை எல்லாருமே மதிப்பாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கான பவரும் உங்களுக்கான மரியாதையும் அந்த பணத்துக்கிட்ட தான் இருக்குன்னு நினைக்கிறீங்க. சோ நீங்க எப்போ பணத்தை இவ்வளவு பவர்ஃபுல்லான விஷயமா பாக்குறீங்களோ அப்பவே நீங்க வீக்கா இருக்கீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. அப்போ வீக்கா இருக்கிற ஒருத்தர்கிட்ட எதுக்காக பவர்ஃபுல்லான ஒரு மணி வந்து சேரணும்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா பவர்ஃபுல்லா இருக்கிற யாருமே வீக்கா இருக்கிற யாரையும் தேடி போகணும்னு நினைக்க மாட்டாங்க இல்லையா? சோ பணமும் அதே விதமா தான் உங்ககிட்ட நடந்துக்க தொடங்கும். அதனால இந்த மாதிரி பணத்தை நினைக்கிறத விட்டுட்டு பவர்ங்கிறது என்கிட்ட தான் இருக்கு, அது பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய பவர். சோ நான் நினைச்சப்பெல்லாம் பணத்தை அட்ராக்ட் பண்ண முடியும், பணம் என்கிட்ட வந்தே தான் தீரணும் அப்படின்ற Mindset உங்களுக்குள்ள வளர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்களே பாப்பீங்க பணம் ஈஸியா எப்படி உங்க லைஃப்ல ஃப்ளோ ஆகுது அப்படிங்கிறது. இப்போ என் கம்யூனிட்டிலேயே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா பணம் சம்பந்தமா ஆரம்பத்துல இருக்கிற பயத்தையும் படபடப்பையும் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு பயிற்சியா செஞ்சு செஞ்சு அதை வெளியேற்றினதுக்கு அப்புறமா அவங்க லைஃப்ல எப்படி அவங்களுக்கு ஒரு தேவைன்னு வர்றப்போ இந்த பணம் கண்டிப்பா வந்துரும்ன்ற நம்பிக்கையோட இருக்காங்க. அந்த மாதிரி அவங்க இருக்கிறதுனாலே அந்த பணம் எப்படியும் அவங்க லைஃப்ல வந்துருது அப்படின்றத தொடர்ந்து அவங்க பதிவு செஞ்சுட்டே வர்றாங்க. ஸோ இந்த மேஜிக்ன்றது யாரோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு நடக்கிற விஷயங்களா நீங்க நினைக்க வேண்டியதில்லை. நிஜமாவே நான் இந்த வீடியோல சொல்ற இந்த Mindset டை நீங்க ஃபாலோ பண்றப்போ நீங்களும் அந்த மாதிரி பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய பவர்ஃபுல்லான ஸ்டேட்டுக்கு ஈஸியா போயிடலாம். அடுத்ததா பணம் சம்பந்தமா நிறைய பேர் பண்ற தவறு என்ன அப்படின்னா, நிறைய பணம் என்கிட்ட வந்து சேர்ந்துகிட்டே இருக்கணும் அப்படின்றத மட்டும் ஒரு குறிக்கோளா வச்சு அவங்க லைஃப்ல மூவ் ஆயிட்டு இருப்பாங்க. ஆனா பணம்ங்கிறது ஜஸ்ட் ஒரு நம்பர் தான். நீங்க பணத்தை எதுக்காக உங்ககிட்ட வரணும்னு நினைக்கணும்னா அந்த பணத்தை வச்சு நீங்க என்னென்ன செயல்கள்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்சஸ் பெறணும்னு நினைக்கிறீங்க, என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க வாங்கி அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த விஷயங்களை தான் நீங்க உங்க குறிக்கோளா வச்சுக்கணுமே தவிர ஜஸ்ட் பணத்தை மட்டும் சம்பாதிக்கிறத ஒரு குறிக்கோளா வச்சுக்காதீங்க. இந்த தவறை நீங்க தொடர்ந்து செய்யறப்போ நிச்சயமா உங்களுடைய மணி வைப்ரேஷன் ரொம்பவே லோ ஆகிடும். அடுத்த முறை நீங்க கோல் செட் பண்றப்போ ஜஸ்ட் பணத்தையும் இல்ல இந்த ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் தான் எனக்கு வேணும்ன்ற மாதிரி நம்பர்ஸை உங்க கோல்ஸா செட் பண்ணிக்காதீங்க. உங்க லைஃப்ல நீங்க ஒரு வேர்ல்ட் டூர் போகணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஒரு நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்களா, உங்களுக்கு பிடிச்ச ஒரு காரை சொந்தமாக்கிக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல நிறைய பேருக்கு கொடுத்து உதவணும்னு நினைக்கிறீங்களா, எது உங்களுடைய உண்மையான தேவை, எந்த தேவைக்காக இந்த பணத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அந்த தேவை மேல உங்களுடைய போக்கஸை வைங்க. ஜஸ்ட் எனக்கு 10 லட்சம் வேணும், 10 லட்சம் வேணுங்கிறத மட்டும் உங்களுடைய கனவா வைக்காதீங்க. அந்த 10 லட்சம்ன்றது உங்களுக்கு ஒரு கம்பெனி தொடங்குறதுக்காக தான் தேவை அப்படின்னா நீங்க ஒரு கம்பெனி தொடங்கணும், அந்த கம்பெனியை நான் பெரிய அளவுல கொண்டு போகணும் அப்படின்றதன் மேல உங்களுடைய போக்கஸை வைங்க. திரும்ப திரும்ப எனக்கு நிறைய பணம் மாதம் மாதம் வந்துகிட்டே இருக்கணும், அப்பதான் நான் நிறைய பேருக்கு கொடுத்து உதவ முடியும் அப்படின்னு உங்க கோலை செட் பண்றதை விட்டுட்டு நான் நிறைய பேருக்கு கம்ஃபர்டபுளா கொடுத்து உதவணும், அதுக்கு உண்டான அபண்டன்ஸ் ப்ராஸ்பெரிட்டியும் என்னை வந்து சேரட்டும் அப்படின்றதன் மேல உங்களுடைய போக்கஸை திசை திருப்புங்க. இந்த மாதிரி உங்களுடைய உண்மையான கோல்ஸ் மேல நீங்க உங்க போக்கஸை வைக்கிறப்பவும் அதை நோக்கி நீங்க அடுத்த அடுத்த முயற்சிகள் செய்யறப்பவும் பணம்ங்கிறது இதனுடைய ஒரு பை ப்ராடக்டா தானா உங்ககிட்ட வந்து சேரும். அதுக்காக நீங்க தனியா எஃபோர்ட் போட வேண்டியது கிடையாது, மேனிஃபெஸ்ட் பண்ண வேண்டியது கிடையாது. ஜஸ்ட் நீங்க உங்களுடைய தேவைகள் மேலேயும் உங்களுடைய லட்சியங்கள் மேலேயும் மட்டும் உங்களுடைய குறிக்கோளை வச்சீங்கனாலே போதுமானது. நான் இது வரைக்கும் இந்த வீடியோல சொல்லிட்டு வந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, புதுசா இருக்கு, உங்க லைஃப்ல ஃபாலோ பண்ணக்கூடியதா இருக்கு நம்புனீங்கன்னா நிச்சயமா ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. கடைசியா நீங்க உங்களுடைய மணி மேனிஃபெஸ்டேஷன் ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான் கிராட்டிடியூட். இன்னைக்கு நீங்க நினைச்ச அளவு பணம் இல்லாம இருக்கலாம், வசதியான வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துட்டு இல்லாம இருக்கலாம், இல்ல உங்களுடைய தேவைகளுக்கு கூட நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். ஆனாலும் நீங்க இந்த உலகத்துல தினம் தினம் சர்வைவ் ஆகிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு விதத்துல பணத்தினுடைய இன்விசிபிள் ஹேண்ட்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டே தான் இருக்கு. அதனால என் லைஃப்ல பணம் இல்ல, இந்தந்த விஷயங்கள்லாம் என்கிட்ட இல்ல, என்னால அட்ராக்ட் பண்ண முடியலன்னு லேக்ல இல்லாம ஆல்ரெடி உங்ககிட்ட என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்னென்ன பிளெஸிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு, அதன் மேல உங்களுடைய கிராட்டிடியூட செலுத்த தொடங்குங்க. எந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம அதிகமா நன்றி உணர்வோட இருக்க தொடங்குறோமோ அந்த விஷயம் மேலும் மேலும் நம்ம லைஃப்ல ரொம்ப ஈஸியா வந்துகிட்டே இருக்கும். அதனால நீங்க இன்னைக்கு எந்த சுச்சுவேஷன்ல இருந்தாலும் சரி, அந்த சுச்சுவேஷன்லயும் கிராட்டிடியூடோட இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை தேடி கண்டுபிடிச்சு எல்லாத்துக்கும் நன்றி சொல்ல தொடங்குங்க. நம்ம இன்னைக்கு பணத்தை நம்ம லைஃப்ல ஈஸியா அட்ராக்ட் பண்ணக்கூடிய பல விதமான Mindset பத்தி தான் பார்த்தோம். பணம் தொடர்பாகவும் அதை நம்ம எப்படி நம்ம லைஃப்ல ஈஸியா அட்ராக்ட் பண்றதுன்றது தொடர்பாகவும் நம்ம சேனல்ல நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதனுடைய பிளேலிஸ்டையும் நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த பிளேலிஸ்ட்ல இருக்கிற மற்ற வீடியோஸையும் பாருங்க. அதுல நான் சொல்லியிருக்கிற விஷயங்களையும் தவறாம கடைபிடிங்க. உங்களுடைய லைஃப்ல மணி ஸ்டோரிங்கிறது வேற ஒரு லெவலுக்கு மாறுறத நீங்களே பாப்பீங்க. உங்களுக்கு நான் இன்னைக்கு சொன்ன இத்தனை Mindset ல உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கறத கண்டிப்பா எனக்கு கமெண்ட்லயும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிச்சவங்க கூட ஷேர் பண்ணுங்க, பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.